அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சித்தார்த். நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இயேசு அல்லா சிவனை வணங்கி பெரும் தேவர்களை பணிந்து முக்கனியை பிழிந்து முத்தமிழிடம் கலந்து பேச்சிலே சிறந்து நான் தருகிறேன் விருந்து. அன்னையாய் தந்தையாய் அறிவுச்சுடரேற்றிய ஆசான்களை வணங்கி நாட்டை வளமாக மாற்ற வரிசையில் நிற்கும் என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்து ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்றி பேச வந்துள்ளேன். நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் கல்வி தந்தை என்று அழைப்பார்கள். இவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தை குமாரசாமி, சிவகாமி அம்மையார் ஆவார். காமராஜர் எவருக்கும் அஞ்சாத புரட்சி சிங்கம் நீ. நீங்களா படிக்காத மேதை? இல்லை இல்லை. கல்விக்கு விழி கொடுத்து எனக்கு வழி கொடுத்து காலத்தை வென்றவர் நீ. கல்வித்துறையில் பல புரட்சிகளை செய்தவர் நீ. தமிழகத்தின் 13,000 பள்ளிகளை ஆரம்பித்தவர் நீ. கூலி தொழிலாளர்களின் குழந்தைகள் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் அரசு பள்ளியில் கல்வி கற்க பல திட்டங்களை கொண்டு வந்து வரப்பிரசாதமாக கொடுத்தவர் நீ. இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றியவர் நீ. மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் நீ. பள்ளியில் குழந்தைகள் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் நீ. பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி என புதிதான திட்டங்களை கொண்டு வந்தவர் நீ. தமிழகத்தின் பல கிளை நூலகங்களை கொண்டு வந்தவர் நீ. கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வி பெற்று நல்ல வேலைவாய்ப்பு பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் நீ. காமராஜர் அவர்கள் கண்ட கனவான நாம் அனைவருக்கும் கல்வி என்ற இலக்கை அடைவதற்கு நாம் ஒவ்வொருவரும் துணை நிற்க வேண்டும். கல்வி வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். கற்க நன்றே கற்க நன்றே பிச்சை போதும் கற்க நன்றே என்று கூறினார் ஔவையார். பிச்சை எடுத்தால் உங்களை கல்வி பயில வைப்பேன் என்று கூறினார் கர்ம வீரர் காமராஜர். நேர்மையின் அடையாளம், வலிமையின் அவதாரம், கல்வியின் நாயகன் காமராஜரை போற்றுவோம் என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.